Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முருங்கைக்கீரை பிசுன்னு இருக்கு இல்லைங்களா, இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பாதாம் பிசுன்னு இல்லைங்க, இது இந்த முருங்கைக்கீரையில் விடுற இந்த பிசினை பற்றி தான் பார்க்க போகிறோம். எண்ணற்ற நன்மைகள் இருக்குது இந்த பிசினில் அப்படின்னு சொல்லப்படுது. முருங்கைக்கீரையாக இருக்கட்டும், முருங்கைக்காயாக இருக்கட்டும், முருங்கை பூவாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்திங்கன்னா அதிகமான மருத்துவ குணங்களும் இருக்குது. அதே மாதிரி தாங்க இந்த முருங்கை பிசின்லேயும் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னென்ன, எப்படி சாப்பிட்லாம் அப்படின்றத தான் இன்றைக்கி சேனலில் பார்க்க போகிறோம். முருங்கை பிசின் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே பார்த்திங்கன்னா தங்க பஸ்பம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எண்ணற்ற சத்துக்களை கொண்டுள்ள இந்த முருங்கை பிசினை நம்ம பயன்படுத்துறதில்ல. எப்படி பயன்படுத்தலாம்? இந்த பிசின் பார்த்திங்கன்னா இந்த முருங்கை மரத்துலேருந்து வெளியாகுங்க. கொஞ்சம் வந்து நீர்த்தன்மையை சேர்ந்த மாதிரி இருக்கும். நாளடைவில் பார்த்திங்கன்னா இது நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடும், திக்காக நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இந்த பிசின் பார்த்திங்கன்னா இந்த முருங்கை மரத்தில் இந்த பட்டையிலேருந்து வெளியாகுங்க. இந்த பிசினில் அதிகப்படியான என்னென்னலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா கால்சியம், புரதச்சத்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து, இது எல்லாமே சேர்ந்து வெளியாகக்கூடியது தான் இந்த பிசின் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முருங்கை பிசினை தாங்க எப்படி சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்க பஸ்பத்திற்கு இணையான சத்துக்களை நிறைந்துள்ள பிசின் இந்த முருங்கை பிசின் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிசின் பார்த்தீங்கன்னா உடலுக்கு வலிமை தரக்கூடிய பிசினுங்களாம். இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, calcium, vitamin A, C, potassium, புரதச்சத்து, இது அனைத்தும் இந்த பிசினில் இருக்குது. அதனால் இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு நோய்கள் குணமாக்கக்கூடிய தன்மை இந்த பிசினில் இருக்குங்களாம். மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த பிசின் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதை எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய்யில் வந்து இந்த முருங்கை பிசினை போட்டு வறுத்து அதை பொடியாக்கி வச்சுக்க சொல்கிறாங்கங்க. இந்த மாதிரி செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்களாம். இந்த பிசினை சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா மூட்டு வலி கூட உங்களுக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. முருங்கை பிசினை வந்து நைட்டே நம்ம அந்த பொடியை ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு நம்ம ஊற வச்சு படுத்துடணுங்களாம். அதுக்கப்புறம் காலையில் எழுந்து அதை ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்து வந்தோம்னா நம்மளுக்கு வந்து உடல் வலிமை தருங்களாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உடம்புல வலு இல்லாத இருப்பாங்க, பலமே இல்லாத இருக்கிறவங்க இந்த பிசினை எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூடான சாதத்தில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு இந்த பாதாம் பிசின் பவுடரை கொஞ்சமாக ஆட் பண்ணி அதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடலில் பலம் பெருகுங்களாம். இவ்வளோ நன்மைகள் இந்த முருங்கை பிசினில் இருக்குங்க. கண்டிப்பாக இது கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.